Puduvai Ulla நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. இந்த பூமியில் இருக்கிற ரொம்பவே சின்ன நாடு பல நாட்டு பசியை போக்குதுன்னு சொன்னால் நம்பித்தான் ஆகணும். யூரோப்பின் வடகிழக்கு பகுதியில் இருக்கிற நாடு நெதர்லாந்து. உலகின் பணக்கார நாடுன்னு சொல்லிட்டு இருக்கிற அமெரிக்காவையும் பின்தள்ளி உணவு ஏற்றுமதியில் இரண்டாவது நாடு என்ற பெயரை எடுத்திருக்கு. கடந்த ஐநூறு ஆண்டுகளாக உலகின் பணக்கார நாடு என்ற வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. எல்லோரும் நம்ம இந்தியாவை தான் விவசாய நாடு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம மண் வளத்துக்கு கால் பகுதி கூட இல்லாத ஒரு நாடு தனது புத்தி கூர்மையினாலும் கடுமையான உழைப்பினாலும் உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. நமது இந்தியாவின் ஏற்றுமதியை விட இரண்டு மடங்கு அதிகமாக ஏற்றுமதி செய்கின்றது என்றால் நம்ப முடிகிறதா? உலக மக்கள் தொகை இன்றைக்கு எண்ணூறு கோடியாக இருக்கிறது. இது காலம் செல்ல செல்ல அதிகரிக்கும். இவர்கள் அனைவருக்குமான பொதுவான தேவை என்பது உணவு. இன்றும் வறுமையில் பசியில் வாடிக்கொண்டிருக்கின்ற பல நாடுகளை நமக்கு தெரியும். ஆனால் நெதர்லாந்தில் உணவு பற்றாக்குறையே வந்தது இல்லையாம். இங்கு பசியோடு ஒருவர் கூட படுக்கச் சென்றது இல்லையாம். முதலாம் உலகப்போர் சமயத்தில் உருளைக்கிழங்கு பஞ்சம் உலகெங்கும் வந்தபோது கூட இங்கு பஞ்சம் வந்ததில்லையாம். ஆனால் இரண்டாம் உலகப்போர் நடந்தப்போ இந்த நாட்டின் ஒரு பகுதியில் உணவு பஞ்சம் வந்ததாம். இதனை உணர்ந்த அந்த அரசாங்கம் இனி உணவு பற்றாக்குறையே வரக்கூடாது என்று தீர்மானம் செய்து தீவிரமாக விவசாயம் செய்ய ஆரம்பித்தாங்க. உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவிற்கு விஞ்ஞான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தன்னிறைவு அடைந்ததோட பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து அசத்தி வராங்க. இது மட்டும் இல்லைங்க, மாடு, பன்றி, கோழி இவற்றினுடைய உற்பத்தியும் பல மடங்கு பெருக்கி இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் இறைச்சி ஏற்றுமதி செய்து உலகின் பணக்கார நாடுகளில் ஒன்றாக தன்னை நிலைநிறுத்தி இருக்கிறது. இங்கே இருக்கின்ற இருபத்தி நான்காயிரம் ஏக்கரில் கிரீன் ஹவுஸ் முறையை பயன்படுத்தி விவசாயம் செய்து அசத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் இருபத்தி ஐந்து ஏக்கரில் விளைகின்ற பயிரை பத்து ஏக்கரிலேயே விளைவிக்க முடியுமா? அது மட்டுமல்ல, ஒரு கிலோ தக்காளிக்கு மற்ற நாடுகளை விட குறைவான நீரை செலவு செய்து பயிர் செய்கின்றார்கள். உதாரணமாக ஒரு கிலோ தக்காளிக்கு மற்ற நாடுகள் நூற்றி தொண்ணூற்றி ஆறு லிட்டர் தண்ணீர் செலவு செய்கிறார்கள் என்றால் இவர்கள் ஏழு லிட்டரில் அந்த வேலையை முடித்து விடுகிறார்கள். இங்கு முக்கியமான கல்வியே விவசாய கல்விதான். விவசாய ஆராய்ச்சியும் ரொம்பவே முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கிற வேகனிகன் யூனிவர்சிட்டி உலகின் சிறந்த விவசாய யூனிவர்சிட்டி என புகழ்பெற்றுள்ளது. பல நாடுகளிலிருந்து மாணவர்கள் இங்கு வந்து விவசாய படிப்பு படிக்கிறார். அதோட போக்குவரத்து வசதிகளும் இங்கு தரமாக இருக்கிறதால ஏற்றுமதி சுலபமாக இருக்குது. காய்கறி, பூக்கள், இறைச்சி என எல்லாவற்றையும் ஏற்றுமதி செய்து தன்னிறைவு அடைந்திருக்கிறார்கள். குறைந்த மண், அதுவும் தரமற்றதாக இருக்கின்ற இந்த வளத்தை பயன்படுத்தி அதிக அளவு உற்பத்தியினை செய்த நெதர்லாந்தின் சாதனையை எப்படித்தான் பாராட்டுவது? யூரோப்பியன் யூனியன் அசோசியேஷன் இந்த நாட்டுக்கு விவசாயத்திற்காக கொடுக்கின்ற பணமும் மிக குறைவு. ஆயினும் இவர்களது சாதனை விண்ணை தொட்டிருக்கிறது என்றால் அதன் அவசியத்தை இந்த நாடு புரிந்து கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே இருக்கின்ற யூனிவர்சிட்டி ட்ரோன்களை விவசாய நிலத்தின் மீது பறக்கவிட்டு அதிலிருந்து வரும் சிக்னலை வைத்து எந்த நிலத்தில் எந்த வகையான பயிர்களை செய்ய வேண்டும், எதெல்லாம் செய்யக்கூடாது என்று அறிவிப்பு செய்து மக்களை வழி நடத்துகிறார்கள். அரசாங்கத்தின் அக்கறையும் மக்களுடைய ஆர்வமும் ஒன்றாக இணைந்து விவசாய உற்பத்தியை அதிகரிக்கச் செய்கிறது என்பதே நிதர்சனம். நவீன தொழில்நுட்பம், அரசின் சரியான வழிகாட்டல், மக்களின் ஒத்துழைப்பு, நாட்டின் கட்டமைப்பு என எல்லாமே ஒன்றிணைந்து இவர்களது சாதனையை உலகமே வியந்து பார்க்க வைத்திருக்கிறது. இவர்கள் விவசாயத்தில் ரோபோக்களையும் பயன்படுத்துகிறார்கள். இவர்கள் பயன்படுத்தும் டிராக்டரின் செயல்பாடு அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துகிறது. உணவு முதல் அறுவடை வரை இயந்திரங்கள் தான். இவற்றை முன்கூட்டியே திட்டமிட்டு இயக்குகிறார்கள். இடையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் இயந்திரம் அதே இடத்தில் நின்று விடுகிறது. உடனே அதற்கான மெசேஜ் விவசாயிகளுக்கு போய் சென்று சேர்கிறது. சென்சார் ரோபோ பயன்படுத்தி தண்ணீர் எப்போ கொடுக்க வேண்டுமோ மிகச்சரியாக அந்த நேரத்தில் தண்ணீரை தெளிக்க வைக்கின்றார்கள். பிறகு எல்இடி பல்பை பயன்படுத்தி யூவி ஒளி பூச்சி மருந்தாகவும் பயன்படுகிறது. நல்ல வளருமான வழியையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள்.
மருந்துகளை அதிகமாக பயன்படுத்தாமல் இயற்கை முறையிலேயும் விவசாயம் செய்கிறார்கள். Robo, L E D bulb, green house போன்ற இவர்களோட தொழில்நுட்பத்தை பார்த்து வியந்து போன சீனாவே தங்களோட விவசாயிகளை இங்கே அனுப்பி வைக்கிறார்கள். அங்கே சென்று படித்துவிட்டு வாருங்கள் என. இரண்டாயிரத்தி இருபதில் மட்டும் நூற்றி முப்பத்தி ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலருக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை கேட்டவுடன் தலையே கிறுகிறுவென்று சுற்றுகிறது. இப்படியான வளர்ச்சியில் இந்தியாவில் எப்போது வருமோ என்று ஏக்கமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.